Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில்களில் அஷ்டதிக் பாலகர்களுடைய சிலைகளை ஏன் வைத்திருக்கிறார்கள், அவர்களை வழிபடுவதால் என்ன நன்மை என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அந்த நேயருக்கு மாத்திரமில்ல, நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பெரும்பாலும் ஆலயங்களில் அஷ்டதிக் பாலகர்களினுடைய சிலைகளை வைத்து வழிபடுவது இல்லை என்பதுதான். ஆனால் அஷ்டதிக் பாலகர்கள் வழிபாடு என்பது ஆலயத்தினுடைய பூஜை முறைகளிலே உண்டு. ஆனால் சிலை வழிபாடு என்பது பெரும்பாலும் இருப்பதில்லை. அங்கே சூக்ஷ்ம ரூபமான ஒரு வழிபாடு என்பதுதான் இருக்கும். எப்படி வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஸ்ரீபலி என்ற பெயரிலே அந்த பூஜையானது நடக்கும். எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த குருக்களானவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா, ஒரு அந்த மூடி தட்டில் மூடி எடுத்துப்பா, முன்னாடி ஒரு மணி அடித்து கொண்டே செல்வார். நேயர்கள் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன், ஒரு திரைப்படத்திலே கூட ஒரு நகைச்சுவை காட்சியை வைத்திருப்பார்கள். ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போயிட்டே இருப்பார். அதுல பார்த்தோம்னா முன்னால் ஒருவர் மணி அடித்து கொண்டே செல்வார். எதற்காக என்று சொன்னால், பின்னால் வரக்கூடிய அந்த குருக்களுக்கு வழிவிட வேண்டும் என்பதற்காகத்தான். அவர் அந்த தட்டில் வச்சு மூடி எடுத்துட்டு போவார் நெய்வேத்தியத்தை. அதுல பார்த்தோம்னா அன்னத்தினுடைய உருண்டைகளை வைத்திருப்பார்கள். முதல்ல பார்த்தோம்னா இந்த மூலஸ்தானத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த துவார பாலகர்களுக்கு நைவேத்தியம் செய்வார்கள். அப்ப அங்கேயே எதிர வந்து சின்னதா ஒரு பலிபீட்டம் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு குட்டி நந்தி அப்படிங்கிறது கூட இருக்கும். அந்த இடத்துல ஒரு நைவேத்தியத்தை பண்ணுவா. அதற்கப்புறம் வெளியில வந்து கொடிமரத்திற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த பிரதானமான பலிபீடத்திலே நைவேத்தியத்தினை செய்வார்கள். அப்புறம் நேர் கீழ் திசைக்கு சென்று அந்த கீழ் திசை, அப்புறம் தென்கிழக்கு என்று சுற்றி இருக்கக்கூடிய 8 திசைகளிலுமே நைவேத்தியத்தை செய்வார்கள். அங்கே சூக்ஷ்ம ரூபமான வழிபாடு என்பதுதான் நடக்கிறது. அஷ்டதிக் பாலகர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய எண் திசை பாலகர்கள்னு சொல்றோம் இல்லையா, யார் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன் மற்றும் ஈசானன் ஆகிய இந்த எண் திசை பாலகர்களுக்கும் அவர்களை சூக்ஷ்ம ரூபமாக தியானித்து அந்த இடத்திலே ஒவ்வொரு திசை கார்னர்லையுமே பார்த்தோம்னா ஒரு சின்னதா பலிபீடம் அப்படிங்கிறத வச்சிருப்பா. அந்த பலிபீடத்திலே இந்த அன்ன உருண்டைகளை வைத்து நைவேத்தியத்தினை செய்வார்கள். இதற்கு ஸ்ரீபலி என்றே இதற்கான பெயர் என்பது இருக்கும். இது எதனால வழிபடுவதால் இப்படி எதற்கு சார் செய்யணும், இதனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த எண் திசை பாலகர்கள் அந்த ஆலயத்தை மட்டும் பாதுகாக்கவில்லை, அந்த ஊரினையே பாதுகாக்கிறார்கள். அந்த ஊர், அந்த பகுதி வாழ் பெருமக்கள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அந்த பகுதியையே அவர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். இந்திரன் அப்படிங்கிறவர் பார்த்தோம்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, இந்திரனுக்கு உடம்பெல்லாம் கண்ணுன்னு சொல்லுவா, 1000 கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, இந்த போலீஸ்ல வந்து ஒரு டவர் ஒன்று அமைச்சு சுத்தி அந்த கேமரா சுழன்று கொண்டே இருக்கும் தெரியுமா? அதுபோல அந்த இந்திரனானவர் தன்னுடைய 1000 கண்களால் சுற்றி பாதுகாத்து கொண்டு இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பகுதிகளிலே எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் உள்ளே நுழைந்து விடக்கூடாது. அப்படி நுழைஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவருடைய அந்த கேமரா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கண்களானது பாதுகாத்து கொண்டே இருக்கின்றனவாம். அவ பார்த்துட்டே இருக்கு, அந்த சென்சார் மூலியமா அவர் உணர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த இந்திரனை வழிபடுகிறார்கள். அதே மாதிரி அக்னி திக்கு அப்படின்னு வரும்பொழுது தென்கிழக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த திசையினுடைய பாலகர் அந்த அக்னி பகவான் என்ன பண்ணுவார் பார்த்தோம்னா, அந்த ஊரிலே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தேவையான அந்த உணவானது நல்லபடியாக கிடைக்க வேண்டும், எல்லோருடைய வீட்டிலும் நல்லபடியாக அடுப்பு எரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டியூட்டி அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். அதனை தொடர்ந்து தெற்கு திசைக்கு அதிபதியான யமதர்மராஜன் என்ன பண்ணுவார் சொல்லி பார்த்தோம்னா, அகால மரணம் என்பது இந்த ஊருக்குள்ளாக வரக்கூடாது என்று அவர் பாதுகாப்பாராம். அதே மாதிரி அடுத்தது நிருத்தி திக் பாலகர் அப்படின்னு வரும் பொழுது, அதாவது தென்மேற்கு திசையிலே இருக்கக்கூடிய அந்த நிருத்தி திக் பாலகர் என்ன பண்ணுவார் பார்த்தோம்னா, அந்த ஊருக்குள்ளாக நோய் கிருமிகள் எதுவும் வராமல், அந்த தொற்று என்பது வராமல் அவர் பாதுகாத்து கொண்டிருப்பாராம். அடுத்தபடியாக மேற்கு திசை அப்படின்னு வரும் பொழுது அந்த வருணமூர்த்தின்னு சொல்றோம் இல்லையா, அவர்தான் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி இருக்க வேண்டும், பிரதி மாதம் மும்மாறி பொழிய வேண்டும் என்பதிலே கவனத்தை செலுத்தி கொண்டிருப்பாராம். அதை பிரார்த்தித்து அந்த வருணனை வழிபடுகிறார்கள். அதற்கப்புறம் கடைசியா அந்த பக்கம் பார்த்தோம்னா வடமேற்கு திசை அந்த கார்னர்ல போனோம்னா வாயு பகவான் அப்படிங்கிறவர் இருக்கார். அந்த வாயு பகவானை பிரார்த்தித்து இந்த ஊரில் இந்த பொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஏர் பொல்யூஷன் எதுவும் இல்லாம சுத்தமான காற்றினை இந்த மக்கள் சுவாசிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த வாயு பகவானிடம் அந்த பிரார்த்தனையானது வைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக வடக்கு திசையில பார்த்தோம்னா அந்த குபேரன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த குபேரனை வழிபடுவதன் மூலமாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவரும் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனை வச்சிருக்கா. கடைசியா அந்த வடகிழக்கு திசைன்னு வரும்பொழுது அந்த ஈசானன் கிட்ட வைக்கக்கூடிய பிரார்த்தனை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மக்கள் அனைவரும் ஞானத்தோடு வாழ வேண்டும். இந்த ஈசான மூர்த்தி அப்படிங்கிறவரே அந்த ஸ்மசானத்தை பாதுகாப்பவர் தானே. அந்த ஸ்மசானம் அப்படின்னு சொன்ன அந்த ஸ்மசானத்திற்கே ஞான பூமி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதை வந்து ருத்ரபூமின்னு சொல்லுவா, ஞான பூமின்னு சொல்லுவா. அந்த ஸ்மசானத்துக்கு போகும்போது தான் நிறைய பேருக்கு ஞானம் என்பதே கிடைக்கும் தெரியுமா. அந்த மாதிரி இந்த ஞானம் என்பது கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஈசான பாகத்திலே இருக்கக்கூடிய அந்த ஈசானனையும் வழிபடுவார்கள். இப்படி ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு பிரார்த்தனையை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் அஷ்டதிக் பாலகர்களினுடைய வழிபாடு என்று சொல்கிறோம். இதை ஒவ்வொரு நாளுமே அந்த குருக்களானவர், ஆலய அர்ச்சகரானவர் செய்து கொண்டிருப்பார். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், சிலை வழிபாடு என்பது பிரதானமாக இருக்காது. நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது கூட பார்க்கலாம் தெரியுமா, ஒவ்வொரு திசையிலுமே ஒவ்வொரு லிங்கம் அப்படிங்கிறத வச்சிருப்பா. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம்னு வச்சிருப்பா தெரியுமா. அங்க பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே அந்த எண் திசை பாலகர்கள் அந்த சிவனை பூஜித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு தாத்பரியத்தை தான் வச்சிருப்பாளே தவிர அவருடைய உருவத்தை வைத்திருக்க மாட்டார்கள். அந்த இடத்துல ஒரு லிங்கம் என்பதுதான் இருக்கும். ஆக இதுதான் பிரதானம். எண் திசை பாலகர்களுடைய வழிபாடு என்பது எல்லா ஆலயங்களிலுமே அமைந்திருக்கும். அதற்குரிய அந்தந்த நாள்ல அந்த பலி அப்படிங்கிறத கொடுத்துட்டு அவர்களிடத்திலே அந்த பிரார்த்தனையை இந்த கோவில் ஆலய அர்ச்சகரானவர் முன்வைப்பார். யாருக்காகன்னு சொன்னா அந்த பகுதியிலே வாழக்கூடிய பொதுமக்களுக்காகத்தான். அந்த பொதுமக்களினுடைய நன்மை வேண்டிதான் இந்த பூஜையானது செய்யப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.